ஆண்டி.
என்னம்மா பிரியா?
இங்க வாங்க ஆண்டி.
என்னம்மா பிரியா, நான் காய் வாங்க போலான்னு போய்கிட்டு இருந்தேன், கூப்பிட்ட. ஏன் உனக்கு எது காய் வாங்கணுமா?
ஆமா ஆண்டி, எனக்கும் காய் வாங்கணும், வாங்கிட்டு வரீங்களா?
சரிம்மா, இதுல என்ன இருக்கு, டெய்லி என் வீட்டுக்கு காய் வாங்க போய்கிட்டு தானே இருக்கேன். எடுத்துட்டு வா காசை, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அது ஏன் டெய்லி அவ்வளோ காய் வாங்கிட்டு போறீங்க நீங்க? அவ்வளோ சமைப்பீங்களா? உங்க மருமகளுக்கு சமைக்க நல்லா தெரியுமா?
ஆமாம்மா, என் மருமக அங்க இருக்க எல்லாத்துக்கும் சமைச்சு போடுவா. அதெல்லாம் நல்லா சமைப்பா. அதுல எனக்கும் கொடுப்பா, நானும் சாப்பிட்டுக்குருவேன். அது வாஸ்த அவ சொன்னாலும் நான் போய் சலிக்காம காய் வாங்கிட்டு வருவேன் டெய்லியும்.
அவ்வளோ பேத்துக்கு சமைச்சு போடுறீங்களா ஆண்டி தினமும் உங்க வீட்டுல?
ஆமாம்மா, அதுல என்ன இருக்கு, நாலு புண்ணியம் செஞ்சா நல்லது தானே. அதுக்குதான் என் மருமக என்னை காலையில எந்திரிச்சோடனே இத வேலையை கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருவாமா. உனக்கு என்ன வாங்கணும் சொல்லு, வாங்கிட்டு வரேன்.
எனக்கு தக்காளி வெங்காயம் தான் வாங்கணும். அப்படி யார் யாருக்கெல்லாம் சமைச்சு போறீங்க நம்ம ஊருக்கேவுமா? நான் எதுவும் கேள்விப்பட்டதே இல்லையே ஆண்டி.
நம்ம ஊரை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் சமைச்சுதாம்மா போட்டுட்டு இருக்கா என் மருமக. இத பற்றி நீ கேள்விப்பட்டதே இல்லையா?
நானும் இங்க வந்து 3 வருஷம் ஆச்சு, இன்னும் கேள்விப்படலையே.
ஐய, நம்ம ஊரை சுத்தி நாய்க நிறைய தெரியுதுல, அதெல்லாம் சாதமே இல்லாம பட்டினியா கிடக்குதுமா. அதுவாசிதான் ஏன் இப்படி பாக்குற? அது நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம்தான்.
அதுக்குதான் என் மருமக சமையல் பண்ணி போடுவா. அதுக்குதான் ஆசை ஆசையா நான் போய் காய் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
உங்க மருமகளுக்கு ரொம்ப நல்ல மனசு ஆண்டி.
ஆமா,
உங்களையும் ஒரு நாயா மதிச்சு சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல.
அடி பாவி, உனக்கு வந்து காய் வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணாம வந்தேல, அதுக்கு எனக்கு என் மருமகள் சண்டை மூட்டி கொடுத்துருவ போல.
ஆமா, நீங்க தானே சொன்னீங்க எல்லாத்துக்கும் சமைச்சு போடுவா எனக்கும் கொடுப்பாரு. அப்ப உங்களையும் ஒரு நாயா தான் நினைச்சிருக்காங்க, அதனாலதான் உங்களுக்கு தராங்க.
அப்படியா பிரியா, நீ இப்ப சொல்ல போய் தான் என் மண்டைக்கு உரைச்சிச்சு. இன்னைக்கு போய் அவளை ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். காயா வாங்கிட்டு வர சொல்ற காயி. இன்னைக்கெல்லாம் காயை வாங்கிட்டு போக மாட்டேன், ஒண்ணு வாங்கிட்டு போக மாட்டேன். என்கிட்ட கேக்கட்டாவ, அவளை சும்மா தூக்கி போட்டு கும்மாங்குத்து குத்தி போடுறேன்.
சரிங்க ஆண்டி, போயிட்டு வாங்க.
நான்
உங்களை போய் ஒரு நாயா இப்படி சொல்லியிருக்கலாமா?
நீதாம்மா எங்க அறிவு கண்ணை திறந்த, இல்லைன்னா வருஷம் பூரா நாய் கூத்துறதா நான் தின்னுட்டு கிடந்திருப்பேன். போய் வச்சுக்கிறேன், போய் போட்டு நாளைக்கு வந்து உன்கிட்ட சொல்றேன்.
சரி போயிட்டு வாங்க.
ரெடி ஆயிரு நீயே.
ம். ம்.
வரட்டுமா?